நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அடித்து ஆடும் ஓபிஎஸ், அடக்கி வாசிக்கும் இபிஎஸ், அமித்ஷா என்ன பண்ண போறாரு அப்படின்ற கேள்விதான் நமக்குள்ள எழுதுங்க. நேத்து பன்னீர்செல்வம் அவர்கள் ரெண்டு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். ஒரு அறிக்கை எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து, இன்னொரு அறிக்கை திமுக அரசாங்கத்தை கண்டித்து. இந்த ரெண்டு அறிக்கையிலும் என்ன இருக்குது என்பதை பற்றி நான் பின்னாடி உங்களுக்கு சொல்றேங்க. ஆனா இந்த ரெண்டு அறிக்கையும் வச்சு பார்க்கின்ற போது பன்னீர்செல்வம் ஒரு முடிவுக்கு தீர்க்கமா வந்துட்டாருங்க. என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணிக்கு நான் போக போறதில்ல அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டார். அதனால்தான் எடப்பாடி பழனிசாமிய தலைமை பண்பு இல்லாதவர் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். இன்னொரு பக்கம் திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். ஏய்யா, எட்டு மாச காலம் தான் இருக்குது, நீ கொடுத்த வாக்குறுதியை இப்ப கூட நிறைவேற்றவில்லை என்றால் அந்த துப்புரவு பணியாளர்களுடைய கண்ணீரினாலேயே வந்து உன் ஆட்சி அழிஞ்சு போடும் அப்படின்னு திமுக ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். மொத்தத்துல எடப்பாடி பக்கமும் போக போறதில்ல, திமுக பக்கமும் போக போறதில்ல அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த விமர்சனத்தின் மூலமாக தெளிவா சொல்றாருங்க. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக எடப்பாடி பழனிசாமி மீது இந்த மாதிரியான விமர்சனம் வைக்கவே இல்லை. எப்பயாவது ஒரு தருணத்துல அதிமுகக்குள்ள நம்மளை இணைச்சுக்குவாரு, தேர்தல் நெருக்கத்துல வெற்றிக்காக எடப்பாடி பழனிசாமி மண்டிட்டு தான் ஆகணும் அப்படின்னு வந்து பன்னீர்செல்வம் நினைச்சாரு. எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், கட்சிக்குள்ள வந்தா போதும் அப்படின்ற அளவுக்கும் பன்னீர்செல்வத்துடன் இருக்கிறவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி காலில் கூட விழுறம்பா, நாங்க மோத வேண்டிய இடத்தெல்லாம் மோதிட்டோம், சண்டை போடுறதெல்லாம் சண்டை போட்டாச்சு, இனிமே வந்து எடப்பாடி இடத்துல சரணாகதி அடைகின்றோம், எங்களை சேர்த்துக்குங்க அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்தவங்க. ஆனா அமித்ஷாவோ இல்ல அண்ணாமலையோ ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுகவில் இணைக்கலனா கூட பரவாயில்ல, நம்ம பன்னீர்செல்வத்தை பாஜக கூட்டணியிலாவது இணைப்பாங்க அப்படின்னு இருக்கின்ற போது இப்ப திடீர்னு எடப்பாடி பழனிசாமி தலைமை பண்பு இல்லாதவர், அதனால்தான் தொடர் தோல்வி அதிமுக சந்தித்து கொண்டு வருது அப்படின்னு விமர்சனம் பண்ணிவிட்டார். அப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு எவன் சொன்னாலும் போக போறதில்ல. அவனுக்கு என்னடா தலைமை பண்பு இருக்குது, அவன்கிட்ட நான் போய் கூட்டணியா சேர்ந்து எப்படிடா வெற்றி பெறது அப்படின்ற முடிவுக்கு பன்னீர்செல்வம் வந்துட்டார். இன்னொரு பக்கம் நம்ம முதலமைச்சர் போட்டு கொடுத்த ஸ்கெட்சை பன்னீர்செல்வம் அவர்கள் சிறப்பா செய்கிறார்.
ஏன்னா பாஜகவில் நம்ம மோடி அவர்களை என்னால சந்திக்க முடியல, வெளிப்படையாக மோடி அவர்களை சந்திக்க போறோம் என்று நேரம் கேட்டு கூட கொடுக்கல, இனிமே பாஜக மரியாதை கிடையாது, அதனால் பாஜக சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுகவுடன் கூட போய் கூட்டணி வைக்கலாம், தீய சக்தி என்று அடையாளம் காட்டின அம்மா இருக்காங்கல்ல அவங்க கொள்கைக்கு எதிராக கூட போய் நம்ம திமுக கூட கூட்டணி வைக்கலாம், ஆனா கூடவே இருந்து நம்மளை அரவணைக்காத பாஜக கூட போகக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து முதல்வரை ரெண்டு நாள்ல மூன்று முறை சந்தித்தாரு பன்னீர்செல்வம். திமுகவுடன் கூட்டணியா என்று கேட்கின்ற போது எதிர்காலத்தில் என்ன வேண்டுமானால் நடக்கும் என்று சொன்னார். அது மட்டும் இல்ல, எலியும் பூனையுமா இருந்தவங்க வரலாற்றுல பார்க்கின்ற போது தேர்தலுக்காக கூட்டணி வச்சிருக்காங்க, எதுவுமே சாத்தியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கான ஆப்ஷனை ஓப்பனா வச்சிருந்தாரு பன்னீர்செல்வம். ஆனா முதல்வர் கூப்பிட்டாரு, தலையில நங்குன்னு ரெண்டு கொட்டு கொட்டினாரு. அடப்பாவி எடப்பாடி பழனிசாமி அனுதினமும் சொல்ற வார்த்தை என்னடா, பன்னீர்செல்வம் வந்து திமுகவினுடைய கைகூலி, திமுகவுடைய அதிகார மட்டங்கள்ல பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படிலாம் போய் சந்திச்சிருக்காரு பாருங்க கடந்த காலத்துல. அதிமுக தோல்விக்கும் அதிமுகவுல இந்த குழப்பம் நடப்பதற்கும் அதிமுக தலைமை அலுவலகம் உடைப்பதற்கும் திமுக தந்த அசைன்மெண்ட் தான் பன்னீர்செல்வம் அவர்கள் செய்து காட்டி கொண்டிருக்கின்றார். திமுக அரசாங்கம் உறுதுணையா இல்லைன்னு வச்சுங்களேன், அதிமுகக்குள்ள இவ்வளவு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த முடியுமா? இல்ல தலைமை அலுவலகத்தை உடைக்க முடியுமா? உடைச்சிட்டு வெளியே இருக்க முடியுமா? திமுகவுடைய சிலிப்பர் செல்லுதான் அந்த பன்னீர்செல்வம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளே இருந்த துரோகி இவருன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நீ மட்டும் வந்து திமுக கூட்டணியில கைகோர்த்து விட்டா என்றால் அவ்வளவுதான் ஐயா, திமுக காரன் கூட வந்து திமுக ஓட்டு போட மாட்டான். ஏன் தெரியுமா? எதிர்கட்சி என்றாலே வந்து பலமா இருக்கணும், அவங்ககிட்ட மோதி வெற்றி பெற வேண்டும். ஆனா அவனை அழிச்சிட்டு அப்புறம் வெற்றி பெறலாம் என்று நயவஞ்சக திட்டம் போட்டிருக்கான் பாத்தியா இந்த ஸ்டாலின். அதனால பன்னீர்செல்வத்துக்கும் சரி, இத்தனை நாளும் வளர்த்த கட்சிக்கு துரோகம் செய்திருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்துக்கு எதிராக நம்ம திமுகவுக்கு ஆப்படிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுக்கு திமுக கட்சிக்காரனே ஓட்டு போட மாட்டாயா, அதிமுகவுக்கு அனுதாபம் வந்துறியா, தேவையில்லாம எதுக்குயா திமுக கூட்டணின்னு சொல்ற, வெளியே போ, திமுகவை எதிர்த்து கண்டன அறிக்கை விடு, தாராளமா அதை பத்தி நான் கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டாரு. அதனால திமுக கூட்டணியும் அல்ல, இப்போது அதிமுக பாஜக கூட்டணியும் இல்லை. ஆனா அமித்ஷாவுடைய குறிக்கோள் என்ன? திமுகவை வீழ்த்த வேண்டும். அதற்காக திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற எல்லா சக்திகளையும் ஒரு புள்ளியில இணைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். விஜய் சித்தாந்தம் எதிரி எங்களுக்கு பாஜக ஒட்டும் இல்லை ஒருவும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது கூட தேர்தல் நெருக்கத்துல விஜயை உள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் கணக்கு போட்டுட்டு இருக்கார். இப்படி வராத விஜயை கூட அழைச்சிட்டு வந்துட முடியும் என்று நம்ம அமித்ஷா நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் அட பன்னீர்செல்வம் பாஜக கொள்கையை ஏற்றுக்கொண்ட திராவிட கழகத்தில் இருந்த ஒரு காவி அவரு. ஆனா அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா திடீர்னு எடப்பாடி பழனிசாமியை கண்ணா பின்னான்னு விமர்சனம் பண்ணி விட்டாரு.
இப்போ அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் விஜயை கூட கொண்டு வந்துறார் போல இருக்குது. ஆனா பன்னீர்செல்வத்தை அதிமுக பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர முடியாது போல இருக்குது. தீர்க்கமா முடிவெடுத்து தலைமை பண்பு இல்லாத எடப்பாடி பழனிசாமி கிட்ட நான் எப்படா இருக்கிறது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதிமுகவுடைய தொடர் தோல்விக்கு இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை பண்பு இல்லாததான் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. இப்போதைக்கு அமித்ஷாக்கு எந்த வாய்ப்பும் இல்லை போலதான் தெரிகிறது. பன்னீர்செல்வம் போனா கூட போட்டோம் அப்படின்னு விட்டுருவார் போல இருக்குது. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ தென் மாவட்டங்கள்ல எப்படி ஓட்டு வாங்க போறாங்க? நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்குகளை வாங்கி கொடுத்துருவாங்களா? தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகமானது நயினார் நாகேந்திரன் அவர்களை நம்புகின்றார்களா? அண்ணாமலை பேசியும் அதோட அமித்ஷா பேசியும் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சென்னை நோக்கி வந்த பாஜக அகில இந்திய அமைப்பு செயலாளர் இருக்கக்கூடிய பி எல் சந்தோஷ் அவர்களை சந்திக்கவே இல்லை. அமித்ஷா வரைக்கும் போச்சா மேட்ரு. அண்ணாமலை அவர்கள் கெஞ்சி கேட்டுக்கிட்டாராம் நம்ம பன்னீர்செல்வத்தை, அப்ப கூட சந்திக்கலையா. இப்போ அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்தை உள்ள கொண்டு வருகின்ற விஷயத்துல என்ன பண்ண போறாரு? அதுலயே ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகக்குள்ள பெரிய குழப்பத்தையே ஏற்படுத்திட்டு இருக்காங்க. திமுக அரசாங்கத்துடைய தவறுகளை பேசவே மறுக்குது. அதனாலதான் செல்லூர் ராஜு எங்கேயாவது சொன்னாரா நான் அதிமுக விட்டு போக போறேன்னு சொல்லிவிட்டு? ஆனா ஊடகமானது செல்லூர் ராஜு திமுக போக போறாரு, உரிய மரியாதையை வந்து எடப்பாடி பழனிசாமி தரல. அவருடைய கார்ல செல்லூர் ராஜு ஏறினாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அண்ணனே ஏறாதனே ஏறாதனே ஏறாதனே, நீங்க முன்ன போங்கனே முன்ன போங்கனே அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி செல்லூர் ராஜு அவர்களை முன்ன அனுப்பிட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்தாரு, செல்லூர் ராஜு அவர்களும் விளக்கம் அளிச்சாங்க. ஆனா இசட் பிளஸ் கேட்டகரி பாதுகாப்பு நம்ம எடப்பாடி பழனிசாமி தரப்பட்டிருக்குப்பா, அதனால அவர் கார்ல யாரும் வர முடியாது, அதனால தான் பாதுகாப்பு விஷயங்கள் கருதி செல்லூர் ராஜு அவர்களை முன் கார்ல ஏறிக்கிங்கனே அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் தொலைக்காட்சியா இருந்தாலும் சரி, நம்ம பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, தலைமை பண்பு இருந்தா குழந்தைக்கு கூட வணக்கம் சொல்லிட்டு போவாங்கய்யா. ஆனா நான் தான் எல்லாமே என்ற தலைகணம் கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சிக்காக உழைச்சவனுக்கு கூட கார்ல இடம் கொடுக்க மாட்டாரியா அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறாருங்க. எம்ஜிஆர் தெரியுமா எம்ஜிஆர், ஜெயலலிதா தெரியுமா ஜெயலலிதா, என்னமோ எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நம்ம பார்க்காத மாதிரி பன்னீர்செல்வம் கூடவே இருந்து நிறைய நாள் பார்த்த மாதிரி கூடவே இருந்திருப்பாரு, பார்த்திருப்பாரு. ஆனா ஜெயலலிதாவுடைய உண்மையான முகம், எம்ஜிஆருடைய உண்மையான முகம் அரசியலை தாண்டி பன்னீர்செல்வத்துக்கு தெரியுமா? தெரியலையே. ஏன்னா ஜெயலலிதாவுடைய தலைமை பண்பும் எம்ஜிஆருடைய தலைமை பண்பும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் இன்னைக்கு நடுத்தருவில் நிக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லிவிட்டார், ஓகே தான். ஆனா பன்னீர்செல்வத்துக்கு என்ன தலைமை பண்பு இருக்குது?
கட்சியே அவரை தூக்கி வெளியே போட்டுச்சே, மீண்டும் கட்சிக்குள்ள கூட வர முடியல ஒரு தொண்டராக. அப்போ தலைமை பண்பு யாருக்கு இல்லைன்னு தெரியல. ரெண்டாவது, எம்ஜிஆர் பற்றியும் ஜெயலலிதா பற்றியும் அவருடைய தலைமை பண்பு பற்றியும் பன்னீர்செல்வத்துக்கு தெரியுமா இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா நமக்கு தெரியலையே. ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய தலைமை பண்பை நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு கிளாஸ் எடுக்கிறாருங்கோ. ஆமா, குழந்தையா இருந்தா கூட, அதாவது எளிய தொண்டனா இருந்தா கூட எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வணக்கம் செலுத்துவாங்களாம். ஆனா வெற்றிக்காக எதிரியா இருந்தா கூட அரவணைத்துக் கொள்வாங்களாம். அப்படி ஒரு தலைமை பண்பா. ஆனா எடப்பாடி பழனிசாமி கிட்ட அது எங்க இருக்குது? அதனாலதான் சந்தித்த எல்லா தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி தோல்வியே அடைகிறாரு. இந்த கழகம் முப்பத்தோரு வருஷங்கள் ஆட்சி ஆண்டுச்சியா. ஏன் ஆட்சி கட்டில் இருந்தது? அன்னைக்கு தலைமை பண்பு கொண்டவர்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சுயநலத்துடன் அல்லவா இருக்கிறாரு, எப்படி வெற்றி பெறுவாரு அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்பு சொல்லி கொடுக்கின்ற அளவுக்கு பன்னீர்செல்வத்துக்கு எவனோ வந்து அறிக்கை எழுதி கொடுத்துருக்குறான். ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் வரலாற்றை திருப்பி பார்த்தோம்னா அவரை நம்புறாரா இல்லையோ, நேத்து அரசியலுக்கு வந்தவங்க கூட நம்புவார். இப்ப பன்னீர்செல்வத்துடன் ஒப்பிடுகின்ற போது அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் தான் அரசியலுக்கு வந்தாரு. ஆனா அவர்கிட்ட கூட போய் கை கட்டின்னு நிப்பார். அண்ணாமலை அண்ணாமலை அமித்ஷா கிட்ட ஒரு டைம் வாங்கி கொடுக்குறியா, இல்ல என்ன அதிமுக சேர்த்து விடுறியா அப்படின்னு வந்து தன்னை நம்பாம, தன்னுடைய ஆளுமை தன்மையை நம்பாம நம்ம அண்ணாமலை கிட்ட போய் கெஞ்சி நிப்பார். அதான் பன்னீர்செல்வம். ஆனா இந்த பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமிக்கு போய் ஆளுமை இல்லைன்னு சொல்றார். உண்மையாகவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை இல்லையா? யாரையும் அரவணைக்கவில்லையா? ஏன்னா தம்பிதுரையை பொறுத்த வரைக்கும் அன்வர் ராஜா போன விஷயம், அதோட மைத்ரேயன் போன விஷயம், இந்த விஷயம் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ல முற்படுகின்றார். ஆனா நம்முடைய தம்பிதுரை அவர்கள் ஏதோ சொல்ல வருகின்றார். அண்ணே கவனிருங்கண்ணே அப்படின்னு தடுத்துட்டார். உடனடியாக நீங்களே சொல்லுங்க அப்படின்னு தம்பிதுரை அவர்கள் செய்கை காட்டி விடுகின்றார். உடனடியாக தம்பிதுரைக்கு என்ன மதிப்பு கொடுத்தார் பாத்தீங்களா? தம்பிதுரை யார் தெரியுமோ? அவரு பாராளுமன்றத்துல மாநிலங்களவையில துணை சபாநாயகராக இருந்தார் தெரியுமோ? ஜெயலலிதா ஆட்சியில சட்டத்துறை அமைச்சராக இருந்தார் தெரியுமோ? அப்பேற்பட்ட மனிதரை பதிலளிக்காதே அப்படின்னு கையை பிடிச்சி தள்ளுறது என்னையா ஆளுமை தன்மை? அந்த அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா? யாருக்கும் நீ வந்து அடங்க மாட்டியா? அப்படி என்ன உன்னுடைய ஆளுமை தன்மை அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து கேட்கிறாருங்க. ஆனால் இந்த பேட்டி அளிக்கின்ற பொழுது தம்பிதுரை அவர்கள் குறுக்கே பேசினது சரியா தவறா? அதான் கேள்வி. ஏன்னா கட்சிக்கு தலைவராக இருக்கின்ற பொழுது, செய்தியாளர்கள் சந்திக்கின்ற பொழுது அந்த கட்சி தலைவர் தான் கட்சியுடைய நிலைப்பாட்டை சொன்னா சரியா இருக்கும். நான் எடப்பாடி பழனிசாமியை விட வயதுல மூத்தவன், நான் பத்திரிகையாளர்கிட்ட எடப்பாடி பழனிசாமியை தாண்டி பேசுவேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் தலைமை பண்பு இல்ல, தலைமைக்கு கட்டுப்படாத பண்பு. இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தலைவராக இருக்கின்ற போது அவர் பேட்டியளித்தார். ஆனா இப்போதெல்லாம் என்ன சொல்றாரு? அண்ணே தலைவர் கூட இருக்காருனே, உங்களுக்கு என்ன தேவையோ அவர்கிட்ட கேட்டுங்கண்ணே, நான் ஒரு எளிய தொண்டனே, நான் பேட்டி தரக்கூடாதுனே, அது சரியா இருக்காதுங்கண்ணே அப்படின்னு சொல்றார். அண்ணாமலைக்கே அந்த நாகரிகம் தெரியுது. மரபுபடி பத்திரிகையாளரை யார் சந்திக்கணும், கட்சி தொடர்பான விஷயங்கள், விலகி சென்றவர்கள் தொடர்பாக யார் பதிலளிக்கணும் அப்படின்னு ஒரு மரபு இருக்கிறது, கட்சியில ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம தம்பிதுரை அவர்கள் பிரேக் பண்ற மாதிரி தான் அவர் பேசினார். அது மட்டும் இல்ல, தம்பிதுரை அவர்கள் ஏதாவது சொல்லிவிட்டார் என்றால் அத்தனைக்கும் பொறுப்பேற்க வேண்டியது நம்ம எடப்பாடி பழனிசாமி தான். அதனால தான் எதுவா இருந்தாலும் நானே சொல்லிவிட்டு நானே சமாளிச்சுக்கிறேன், அண்ணே கொஞ்சம் கம்முன்னு இருங்க அப்படின்னு கையை தட்டி விடுறார். நம்ம பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவரு பத்திரிகையாளர்கிட்ட பேசுறாரோ இல்லையோ, பக்கத்துல இருக்கிறவ என்ன பேசுறாருன்னு வேடிக்கை தான் பார்ப்பார். நம்முடைய பண்ருட்டி ராமச்சந்திரன் எண்பத்தெட்டு வயசோ எண்பத்தி ஒன்பது வயசோ ஆகுறது. ஆனா அவரு தான் பத்திரிகையாளர்கிட்ட பதில் சொல்வாரு. நம்ம பன்னீர்செல்வம் பக்கத்துல இருந்து ஈன்னு பாப்பாரு. அவ்வளவுதான் அவருடைய ஆளுமை. அடுத்தவனை பேச விட்டுட்டு இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒதுங்கி நின்னுக்குவார். சில தருணங்கள்ல தவிர்க்க முடியாத காரணத்தினால வாங்கண்ணே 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 அப்படின்னு பத்திரிகையாளர்கிட்ட வா வான்னு சொல்லியே கார்ல ஏறி போயிடுவாரு. இவ்வளவுதான் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பன்னீர்செல்வத்தினுடைய ஆளுமை தன்மை. ஆனா நம்ம எடப்பாடி பழனிசாமிய செல்லூர் ராஜ வச்சு தம்பிதுரையை வச்சு மடக்க பாக்குறாரு நம்ம பன்னீர்செல்வம். இவங்கெல்லாம் அவமானப்படுத்திட்டாராம், அதனால அதிமுக எங்கடா உருப்பட போகுது அப்படின்னு சொல்றாரு. சோ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திடீரென அறிக்கை வெளியிட்டிருப்பதும், ஆளுமை பண்பு இல்லை என்று சொல்லியிருப்பதும், நான் அதிமுக பாஜக கூட்டணி வரமாண்டா சாமி, நீங்க என்ன பண்ணாலும் அப்படின்ற மெசேஜை சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அமித்ஷா ஆசைப்பட்டாரு. இப்ப பன்னீர்செல்வத்தை கூட்டணிக்குள்ள கொண்டு வர முடியாது போல இருக்குது. ஏற்கனவே டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் இருக்கிறவங்க பன்னீர்செல்வத்தை அதிமுக பாஜக கூட்டணிக்கு கூட்டு வரணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. அப்படி இல்லைன்னா நாங்க விஜய் கட்சிக்கு போயிடும் போ அப்படின்னு சைகை காட்டி இருக்கிறாரு டிடிவி தினகரன். இப்ப அமித்ஷாவுக்கு தான் பெரிய சவாலே இருக்கிறது. சோ மொத்தத்துல பன்னீர்செல்வத்துக்கு ஆளுமை தன்மையா இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை தன்மை இருக்குதா அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆனா திமுகவையும் சமாளிச்சுக்கிட்டு, ஒரு பக்கம் சசிகலாவையும் சமாளிச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் டிடிவியும் சமாளிச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பன்னீர்செல்வத்தையும் சமாளிச்சுக்கிட்டு, அதையெல்லாம் தாண்டி பெரிய அண்ணனா இருக்கக்கூடிய பாஜகவும் சமாளிச்சுக்கிட்டு, நீதிமன்ற நீதிமன்றமாக ஏறி கட்சியை காப்பாத்தி தொண்டர்களை ஒருங்கிணைச்சு இரண்டாம் கட்ட தலைவர்களை ஒருங்கிணைச்சு தலைமை பண்புல அதிமுகவுல தக்க வைத்துக் கொள்வது எவ்வளவு பெரிய விஷயம். இப்ப சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்பு இருக்கா இல்லையா? இல்ல கட்சியில கூட தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியாம வெளியே போய் ஐயோ குய்யோ எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்பு கிடையாது, மொத்த தேர்தலையும் தோத்துட்டோம் அப்படின்னு கூப்பாடு போட்டுட்டு இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்துக்கு தலைமை பண்பு இருக்குதான்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.